ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரோமர் 8:28 வாசிக்கும் போது, அன்றிலும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் சகலத்தையும் நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலும் தேவன் நிச்சயமாய் கூட உங்களுக்கு நன்மை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய், அவருடைய சந்ததியாய், அவருக்கு பிரியமானவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்துல தேவன் நிச்சயமாய் கூட நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை தீமை நடப்பது போல தெரியலாம், ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம், ஆசீர்வாதம் நடைபெற வாய்ப்பில்லையே என்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கூறுகிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் வானத்தையும் பூமியும் படைத்த தேவனால் உங்களுக்கு நன்மை செய்ய முடியும். என்ன காரியமா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளில தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். வேதத்துல யோசேப்பு என்ற ஒரு மனிதனை பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருந்த போதிலும் தேவன் அவரை ஆசீர்வதித்து உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் கூட ஆண்டவர் அழைக்கப்பட்டவர்களாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், சகலமும் சகலவற்றையும் நான் உனக்கு நன்மையாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து போய் கொண்டு இருக்கலாம், ஆசீர்வாதம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கலாம், ஒரு நன்மை வரவில்லையே, இந்த காரியத்துல ஒரு உயர்வில்லையே என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே தேவன் அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு விசையாய் கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில சகலத்தையும் நீங்க நன்மையாய் மாற்றுவீர் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, நன்மையாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, தீமைக்கு ஏதுவாய் இந்த காரியம் இருக்கிறதே என்று எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை உண்டாவதாக நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை நன்மையை எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக நாங்கள் செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.